பாலிடெக்னிக் விரிவுரையாளர் கேள்வித்தாளை சமூக வலைதளத்தில் பரப்பிய பெண் தேர்வருக்கு TRB தேர்வில் பங்கேற்க வாழ்நாள் தடை விதிக்கப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. பாலிடெக்னிக் விரிவுரையாளர் பணிக்கான போட்டித் தேர்வுக்கான வினாத்தாள் தேர்வு முடிந்த சில நிமிடங்களில் சமூக வலைதளங்களில் வெளியாகியது. கணினி வழியில் நடைபெற்ற தேர்வில் கேட்கப்பட்ட 150 கேள்விகளும் அதற்கான விடைகளும் வெளியானதால் முன்கூட்டியே அவை வெளியாகியிருக்கலாம் என்று பரபரப்பு ஏற்பட்டது. நாமக்கல்லில் தேர்வெழுதிய ஒரு பெண் தேர்வர் தேர்வு அறையில் விடை எழுதுவதற்கு பதிலாக ஒட்டுமொத்த கேள்வி பதில்களை தனி வெள்ளைத்தாளில் எழுதி அதனை வெளியே எடுத்து வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய விசாரணையில் உறுதியானது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பெண் தேர்வர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க காவல்துறையில் புகார் அளிக்கப்படும் என்றும் ஆசிரியர் வாரியம் நடத்தும் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்க அந்த தேர்வருக்கு வாழ்நாள் தடை விதிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் இனி நடக்கும் தேர்வுகளில் குறிப்புகள் எழுதி பார்ப்பதற்காக தேர்வர்களுக்கு தரப்படும் வெள்ளைத்தாளையும் அதிகாரிகள் பெற்றுக்கொள்ள உத்தரவிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.